ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல 3 முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா 11ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் 8ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 24ஆம் தேதி ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த 3 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தவொன்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா 14ஆம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் 14ஆம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலையுமே இவங்களுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன், இவங்களுடைய சிந்தனை ஒருத்தரை பார்க்கறதுக்கு இவருடைய குணங்கள் பயமுறுத்துறாப்புல இருக்கும். ஆனா இவங்க மாதிரி அன்பு செலுத்த முடியாது. இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்க அனைவரும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவருடைய குணங்கள் பல விதமான குணம் மைண்ட்ல போகும். இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்துட்டாவே பல சிந்தனையாளர்கள் யாருன்னா இந்த விருச்ச லக்னம் விருச்ச ராசி நண்பர்கள் தான். வெளிநாடு வெளியூர் வேலை எல்லாமே பாருங்க இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. நிறைய கற்பனை திறன், அதாவது ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்க பாருங்க, ஒரு காரியத்தை அடையிறதுக்கு எவ்வளவு தூரம் எல்லைக்கு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. எதுலையுமே பெருசா சிந்தனை வரும், பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். அந்நியர் பழக்க வழக்கம், வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த லக்னம் இந்த ராசி நபர்கள். அதே மாதிரி பாருங்க, இதுல பிறந்துட்டாவே பாருங்க ஏதாச்சும் மைண்ட் பயங்கரமா வேலை செய்யும். மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ், இது எல்லாமே இந்த துறையில நிறைய பேர் வசிப்பாங்க இந்த லக்னம் இந்த ராசி என்பர்கள். வெளிநாட்டு வெளியூர்ல ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நிறைய பேர் இதுல பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக லக்ன விருச்ச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். அதுவும் விருச்சக ராசி விருச்சக லக்ன பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே.
தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சி நம்ம போய்கிட்டு இருக்கோம். எல்லா கிரக பயிற்சியும் சப்போர்ட் பண்றீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு பாருங்க. அந்த ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்முடைய பிறப்பு ஜாதகம் அதான் உயிருங்கிறாங்க. அப்ப அதுல என்ன நவகிரக கோள்கள் நம்ம உடம்புல நம்ம பிறக்கும் போது எந்த ஒளிகள் நல்ல ஒரு பலமா இருக்கும் பாருங்க. எந்த கிரகம் பலமா இருக்கு. சில பேர் சொல்லுவாங்களே, ஒரு கிரகம் பிடிச்சி ஆட்டுது அப்படிம்பாங்கல்ல. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்ப அந்த திசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க, கரெக்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு இப்ப நல்ல திசை நல்ல புத்தி நடந்தா நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. இதே ஒரு சில பேர் நல்லா திசாபுத்தி இல்லைன்னா ஒரு சில தடைகளை தாண்டி தான் வர்றாப்புல இருக்கும். அதுவும் தான் விதி ஜாதகங்கிறது. இப்ப நீங்க சொல்லுவாங்க, நீங்க ஜாதகம் பார்க்கவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீங்க படிப்பு கல்வி இந்த பையனுக்கு நல்லா வரும், தொழில் இத்தனை வயசுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க, இந்த நேரம் வரும்போது இவர் திருமணம் நடக்கும் அப்படின்னு ஏதாச்சும் சொல்றாங்க. அந்த தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப பிறப்பு ஜாதகங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. நாலாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்ப ராசியில. ஐந்தாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. 11ஆம் இடத்துல கேது பகவான். இதுல 2 கிரக பயிற்சி மாறுது. அதாவது இந்த காலகட்டத்துல பாருங்க, சூரிய பகவான் கரெக்டா ஜனவரி 15க்கு அப்புறம் பாருங்க, உங்க மூன்றாம் பாவத்து வெற்றி ஸ்தானத்துக்கு அவர் மாறுறாரு, மகர ராசி பயிற்சி ஆகிறாரு. அடுத்து உங்க ராசியில உள்ள சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு கரெக்டாக ஜனவரி 18ஆம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பார்த்தா இந்த எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, விருச்சக ராசிக்கு இனிமே துன்பங்கள் இல்லை அப்படிங்கிற அமைப்பு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனைக்கு ஆளானவங்க பல பேர், கடன், பகை, எதிரி, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு வீண் விவாதம், அதாவது நீங்க நல்லது சொல்லுவீங்க, அதான உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நடந்திருக்கும். குடும்ப ரீதியாக சொல்றேன், குடும்ப ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக உங்க மனசு ஒரு சிந்தனை இருந்திருக்காது. நிறைய பேர் இந்த லக்னம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு மனக்குழப்பமாக நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அந்த குழப்பங்கள் நீங்க போகுது. நிறைய பேருக்கு அந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த நேரம்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடை, தாமதம், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தாங்க. இந்த லக்னம் இந்த ராசி என்பர்கள் ஒரு சரியாக இல்லை, எதுவுமே ஒரு தடையே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுத்துருவாரு.
படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா குரு வக்ரமா இருந்தாரு, சனி பகவான் வக்ரமா இருக்கு. இப்ப ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. அதனால நிறைய ஒரு நல்ல பலனை இனிமேல் நீங்க பார்க்கலாம். என்னை பொறுத்தவரையும் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவானை சேர்ந்து நட்பு கிரகத்தோட இருக்கிறதுனால இங்க நல்ல பலனா இங்க சொல்றேன். அது இல்லாம 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதியும் சேர்ந்து அவரும் செவ்வாய் பகவானை இணைஞ்சு இருக்கிறதுனால நிறைய நல்ல பலனை நம்ம பார்க்கலாம். எடுத்தவன தொழில் பண்றவங்க தைரியமாக விருட்ச லக்னம் விருட்ச ராசி என்பவர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் ஆரம்பிங்க. தொழில்ல நீங்க மிகப்பெரிய ஒரு லாபத்தை பார்க்கலாம் இந்த நேரம். இது ஜனவரி மாசம் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டா ஜனவரி 15க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. தொழில்ல நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. ஏதாச்சும் ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க தொழில்ல. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப தொழில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகம் நிறைய பேருக்கு உத்தியோகம் சரியில்லை, நான் ஒரு வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ற அனைவருக்குமே கரெக்டா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கிடைச்சிரும். வேலை உத்தியோகங்கள் நிறைய பேருக்கு ஜனவரி 15க்குள்ள வரணும், இல்லை 15க்கு அப்புறம் பாருங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். அதில் உள்ள பிரச்சனைகள் இருக்காது. ப்ரொமோஷன் வெயிட் பண்ற அனைவருக்குமே பாருங்க ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் பல டென்ஷனா இருக்கு, எந்த ஒரு ப்ரொமோஷன் இருக்கல, எனக்கு பின்னாடி உள்ள ஆளு ப்ரொமோஷன் ஆகி போறாரு, ஆனா எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க பாருங்க. அவங்களாம் நல்ல ப்ரொமோஷன் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் சூப்பரா கொடுத்துருவாரு. கரெக்டா டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிப்படியா உங்க சுமையில வேலை உதவி உறுத்திய சுமையை குறைச்சு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கொண்டு வந்துருவார். அதே மாதிரி படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை ரியல் எஸ்டேட் பிசினஸ் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களாம் நல்லா லாபம் கிடைக்குங்க. பேச்சால காசு சம்பாதிக்கிறாங்க அவங்களாம் சூப்பரா இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றக்கூடிய நபர்கள், அரசியல்வாதி, இது ரெண்டுக்குமே நான் டாப் சொல்லுவேன். இந்த நேரம் ஜனவரி மாசம் சூப்பரா இருக்கும். பேச்சால சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, மருத்துவர், இது எல்லாமே லாபங்கள் உண்டு. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குற அனைவருமே, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க அனைவருமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த லக்னம் இந்த ராசி என்பர்களுக்கு. ராசி அது இரண்டாம் இடத்துல குருல போயிட்டு அதுல தன லாபத்தை கொடுக்க போறான்னு காட்டுறாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். கல்வித்துறைகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். இந்த ராசி இந்த லக்னத்தை பிறந்தவங்க அரசாங்க வேலையும் கண்டிப்பா கண்டிப்பா மூவ் பண்ணி கொண்டு போயிடுவார். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். பொருளாதாரம் நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டு இந்த நேரத்துல உங்களுக்கு. நகையோ பணமோ வீடோ இடமோ நீங்க வாங்குற யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது கண்டிப்பா நடந்துரும் நிறைய பேருக்கு. இந்த லக்னம் இந்த ராசி என்பர்களுக்கு வீடோ இடமோ பூமியோ உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் நிறைய பேருக்கு.
அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒரு இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட அரசாங்கம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்க தேர்வு எழுதுங்களேன், உங்க பக்கம் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். காதல் திருமணங்கள் சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கை உள்ள பிரச்சனையுமே இல்லை. திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு நிம்மதியா அமைச்சு கொடுத்துருவார். உடம்புல ஆயில் பிரச்சனை, அதாவது உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு பண்றீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாகும். நீ எங்கே போய் கடன் லோன் கேட்டாலும் சரி, உடனே லோன் உடனே சாங்ஷன் ஆகும். அதாவது கடன் உதவி கேட்டால் உடனே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவார். தந்தை சொத்து, தாயுடைய சொத்துக்கள், இதுல உள்ள பிரச்சனை வில்லங்கம் சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்புலாம் பாருங்க சிறப்பா இருக்கும். அதாவது அரசாங்கம் அரசியல் தொடர்பு சம்பந்த விஷயம் பாருங்க, நல்ல ஒரு வெற்றியை மிகப்பெரிய சிறப்பா அமைச்சு கொடுக்குற நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு இந்த நேரத்துல பாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கமிஷன் பிசினஸ் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த நேரத்தை இந்த லக்னம் இந்த ராசிகளுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, வீடு, இடம், பூமி வாங்குறவங்க கடன் வாங்கியாச்சும் நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டுங்க. அந்த இட பிரச்சனையும் சரியாகும். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. சனி பகவான் வக்ர நிவர்த்தியானதுனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு, நிறைய பேருக்கு பெண்களுக்கு பாருங்க, எதிர்பார்த்த ஒரு விளையாட்டுத்துறையோ ஸ்போர்ட்ஸ் துறையோ எல்லாச்சும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கணும். பெண்கள் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு இந்த நேரத்துல. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சிறப்பா இயங்கும் இந்த நேரத்துல பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கணும். உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். லாட்ரி யோகம், நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% இந்த லக்னத்தை அந்த ராசியில பிறந்த அனைவருக்குமே லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி போங்க. இப்ப நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த லக்னம் இந்த ராசி என்பவர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை அமைச்சு கொடுக்குறாப்புல கொண்டு போயிடுவாரு. தடைகள் இருக்காது, எந்த ஒரு தடையுமே இருக்காது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் உள்ள நபர்கள். பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு ஆன்மீக சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே தன லாபம் வருமானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். குடும்பத்தை நம்ம ஒற்றுமையா வச்சுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. உழைப்பில்லாத வருமானம் சொல்லுவாங்கல்ல, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இது எல்லாமே அதிகமாக ஈடுபாடு கொண்டு நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வங்கி தொழில பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. அது இல்லாம கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க.
இனிமே பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சிறப்பாக இயங்குது. உங்களுக்கு எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு கடன் உதவி உடனே கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனை சரியாகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குங்க, அந்த பிரச்சனை சரியாயிரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். படிப்புத்துறை மாணவ மாணவிகள் பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரை தொழில் தடையாகாது. உத்தியோகத்துல எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் நீங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. அந்த ப்ரொமோஷன் இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப கிடைக்கும் பாருங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ற அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். நகை கடை சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குற நேரம் தான் இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே. அடுத்து அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே ஒரு தன்மானம் மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து நல்ல ஒரு வழி நடத்தி போகக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. ஒரு கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே இவங்க ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுமக்கள் சேவையில அதிகமாக ஈடுபடுவாங்க. சனி பகவானே அனுச நட்சத்திரம்னாவே பொதுமக்கள் சேவை அதிகமாக இருக்கும். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்புக்கு உள்ள காரகர், நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில லாபத்தை வைப்பீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கப்படுறாரு நிறைய பேருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இனிமேல் இருக்காது. திருமணத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் எல்லாம் இருக்குன்னா இனிமேல் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் ரீதியா ஒரு மாற்றங்கள் உண்டு. உத்தியோகத்துல ஒரு சில எதிர்பார்த்த ஒரு சின்ன இடமாற்றங்கள் நிறைய பேர் கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி தான் அனுகூலத்தை கொடுப்பாரு. வீட்டு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் வாங்குவீங்க, இல்லை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு நிறைய பேர் வந்துடும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எந்த எதிரியுமே இருக்க மாட்டாங்க. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சுக்கோங்க. உடல் உபாதனமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுல கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்களை சொல்லுவாங்க. இதுல புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை பண்றாங்கன்னா பல வாட்டி யோசிப்பாங்க. ஒரு விஷயத்துல இறங்குறாங்கன்னா நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. நிறைய பேர் இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸு கணக்கு வழக்கு துறையில உள்ளவங்க எல்லாமே இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கமிஷன் ஏஜென்சி எல்லாமே இவங்க தான். ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, பேனா பிடிச்சி பெண் மூலம் பேச்சுகள் மூலமா வருமானத்தை ஈட்டக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பீங்க. இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் போது தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் ஜாதல தசாபதி இருந்தால் தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நீங்கிரும். இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, திருமண தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். திருமண தம்பதிகள் சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் விருச்சிக ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.